ஓம் சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறவில்லா தருவாய் குணமுடன் மால மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நேர்க்கு. ஓம் நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி நவமி மாலை ஆறு மணி முப்பத்தி இரு மூணு நிமிஷம் வரை, பிறகு தசமி. இன்றைய நட்சத்திரம் திருவோணம் மதியம் பன்னெண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, பிறகு அவிட்டம். இன்றைய யோகம் சித்த யோகம் அறுபது நாளையை நாளையை நாள் முழுக்க. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, பிறகு பத்து மணி நாற்பது நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை. நேத்திரம் ஒன்று ஜீவன் பாதி. நண்பர்களே, இன்றைய குளிகை காலம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை குளிகை. ராகு காலம் பிற்பகல் மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு சிரவண விரதம் நவமி திதி. நட்சத்திர நன்றைய ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன், அதை தொடர்ந்து நட்சத்திர பலன். நண்பர்களே, இன்றைய மேசராசி நண்பர்களுக்கு எண்ணம் ஈடேறும், நன்மை கிடைக்கும், வரவு வந்து சேரும் சிறப்பான நாள். ரிஷ்பராசிக்கு நினைத்தது நடக்கும், வெற்றி தேடி வரும் நல்ல நாள். மிதுனம் காரிய அனுகூலம், நலன் உண்டாகும் சிறப்பான நாள். கடகம் தடை விலகும், நட்பு கை கொடுக்கும் நன்மையான நாள். சிம்மம் எடுத்த காரியத்தில் வெற்றி, பாராட்டு பரிசு கிடைக்கும் நாள். கன்னி மன அமைதி, சாந்தம், நிம்மதி உண்டாகும் நாள். துலாம் கீர்த்தி, காலையில் நன்மை, சில நேரம் சில தோய்மையும் சில கெடுதலும் கிடைக்கும். அதாவது நன்மையும் தீமையும் கலந்து இருக்கக்கூடிய ராசி இந்த ராசி இன்றைய நாளில். விருச்சகம் பிறருக்கு உதவி செய்வதும் பிறரால் உதவி கிடைக்கவும் பெறக்கூடிய நாள். தனுசு தடை சச்சரவுகள் ஏற்படும், சில நேரம் அதெல்லாம் விலகி மாலை நேரத்தில் சற்று மன நிம்மதி நலன் உண்டாகும். மகரம் செய் காரியத்தில் ஆர்வம், மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். கும்பம் தெய்வ கடாட்சம், தெய்வ வழிபாடு, மனதில் பக்தி உண்டாகும். நல்ல நாள். மீன மீன ராசி நண்பர்களுக்கு எதிர்பார்த்த இடத்தில் அன்பு பாசம் கிடைக்கும். நல்ல நாள். நீண்ட நாள் கனவு பலிதமாகும். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி பொறுமையும் சில நன்மையும், மதியத்துக்கு மேல் சிக்கலும் உண்டாகும். பரணி மதியம் வரை விபத்து, மதியத்துக்கு பிறகு மாலை நேரத்தில் ஜெயம். கிருத்திகை இனிமை காலையில், மாலையில் வெறுப்பு. ரோகிணி பொறுமை சாந்தம் உண்டாகும். மிருகசீரிடம் நலம், அதே நேரம் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். திருவாதிரை நன்மை வரவு உண்டு. புனர்பூசம் காலையில் கவனம், மதியத்துக்கு பிறகு நன்மை கிடைக்கும். பூசம் சந்தோஷம், மதியத்துக்கு பிறகு தடை உண்டாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். ஆயில்யம் எதிர்ப்பு, பிறகு வெற்றியும். மகம் நல்லது நடக்கும், சில தடைகளும் உண்டாகும். பூரம் வாகன தடை, பிறகு அதே வெற்றி உண்டாகும். உத்திரம் இன்பம், மாலையில் எதிர்பாராத சில துன்பங்களும் உண்டாகும். அஸ்தம் நிதானம், மாலை நேரத்தில் மதியத்துக்கு பிறகு ஜெயம் உண்டாகும். சித்திரை மதியம் வரை சுகம், பிறகு கவனம் தேவைப்படும். சுவாதி காரிய ஜெயம், சுகம் கிடைக்கக்கூடிய நாள். விசாகம் காலையில் கலக்கம், மதியத்துக்கு பிறகு வெற்றி. அனுசம் இனிமை, பிறகு இவை கவலையாக மாறும். சற்று மாலை நேரத்தில் கவனமுடன் இருக்க வேண்டும். கேட்டை தடுமாற்றம், பிறகு சந்தோஷம். மூலம் நன்மை, பிறகு அதே நேரம் சிக்கல். பூராடம் சிக்கல், மதியத்துக்கு பிறகு இனிமை உண்டாகும். உத்திராடம் சுகம், மதியத்துக்கு மேல் மன வளர்ச்சி உண்டாகும்.
திருவோணம் கவனம் தேவை, மதியத்துக்கு பிறகு நன்மை தேடி வரும். அவிட்டம் சாந்தம், அதே நேரம் நிமா நிதானமும் தேவைப்படும். சதயம் காரிய அனுகூலம் உண்டாகும். பூரட்டாதி தடை, பிறகு நினைத்தது நடக்கும். உத்தரட்டாதி ஜெயம், பிறகு மதியத்துக்கு பிறகு சிக்கல். ரேவதி சோர்வு, மனம் சுறுசுறுப்பு உண்டாகும். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம் கடகம். இன்றைய வார சோலை வடக்கு வட மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் பால். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.